ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா முழுக்கும் இப்போ பேசும் பொருளாக இருக்கிற SIR அப்படிங்கிற திட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, எஸ்ஐஆர்னா என்ன, அந்த திட்டத்தோட நோக்கம் என்ன, அந்த திட்டம் நல்லதா கெட்டதா, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். Okay, SIR special intensive revision அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட மெயின் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். அதாவது இப்போ போலியான அட்ரஸை வச்சுருப்பாங்க, போலியான நேமை வச்சுருப்பாங்களே, அவங்க எல்லாமே இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கணும் அப்படின்றதுக்காக தான் அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போனவங்களுடைய பேர் அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கும், அவங்களுடைய பேரை நீக்கிறதுக்காகவும் புதிய வாக்காளர்களே அந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கறதுக்காகவும் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கு. இதோட மெயின் எய்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான இந்தியர் மட்டும்தான் இந்த வாக்காளர் பட்டியல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த திட்டம் கொண்டு வந்திருக்கு. இந்த திட்டம் பீகாரில் கொண்டு வந்துட்டாங்க. இது கொண்டு வரதுக்கு முன்னாடி 7.81 கோடி பேர் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இருந்திருக்காங்க. இந்த திட்டம் வந்ததுக்கு அப்புறமா 68,50,000 பேர் அந்த பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 21 லட்சம் பேர் வந்து புதிய வாக்காளராக அந்த பட்டியலை சேர்த்துருக்காங்க. இது எல்லாமே கடைசி நாள் கடைசியாக எல்லாமே அந்த லிஸ்ட்லாம் சீர்திருத்தம் பண்ணி அவங்க கடைசியாக விட்ட ஃபைனலில் பார்த்தீங்கன்னா 7.41 கோடி பேர் வந்து அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கிற மாதிரி அவங்க இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ ஃபேஸ் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 12 ஸ்டேட்டுக்கும் சொல்லியிருக்காங்க. யூனியன் டெரிட்டரி எல்லாமே செய்தி சொல்லியிருக்காங்க. அந்த 12 ஸ்டேட் என்னன்னு நான் கடைசியாக உங்களுக்கு நான் போடுறேன், அது என்னன்னு பாருங்கள். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 27 அக்டோபர் 2025 அன்னைக்கு இது அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அதை பற்றி நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2002 இதே மாதிரி ஒரு சீர்திருத்தம் நடந்துச்சு. அந்த பட்டியல் இருக்கிறவங்களும் 2025 ஜனவரி மாதம் ஒரு பட்டியல் விட்டாங்க. அந்த பட்டியல் இருக்கிறவங்க மாஃபிங் பண்ணுவாங்க, கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த 2025 பட்டியலை வந்து ஒரு 4 கேட்டகரியாக பிரித்து வச்சுருக்காங்க. கேட்டகரி ABCD அப்படின்னு ஒரு 4ஆக பிரிச்சிருக்காங்க. கேட்டகரி ஏல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2002 ரிலீஸ் பண்ண அந்த பட்டியலில் இருக்கிற வாக்காளர் 2025 ரிலீஸ் பண்ண அந்த பட்டியலில் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட எனாமரேஷன் அப்படின்னு ஒரு ஃபார்மை வந்து பிஎல்ஓ வந்து அவங்கக்கிட்ட கொடுப்பாங்க. அந்த கொடுத்து அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி பிஎல்ஓ வந்து அதை கலெக்ட் பண்ணிடுவாங்க. கேட்டகரி பியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2002 அந்த பட்டியலில் இடம்பெறாத வாக்காளரும் அதில் அந்த லிஸ்ட்லேயே பேர் இல்லாதவங்களும், அதேமாதிரி 1/7/1987க்கும் முன்னாடி பிறந்த இந்தியாவில் பிறந்திருக்கணும் அவங்களும், எனுமரேஷன் ஃபார்மோடு சேர்த்து ஒரு ப்ரூஃப், அதாவது எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு 12 ப்ரூஃப் சொல்லியிருக்காங்க. அந்த 12 ப்ரூஃப் ஏதோ ஒரு ப்ரூஃப் அந்த எனுமரேஷன் ஃபார்மோடு சேர்த்து பிஎல்ஓ கிட்ட கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கேட்டகரி சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1/7/1987லேருந்து 2/12/2004 வரைக்கும் பிறந்தவங்களுடைய அப்பா அம்மா 2002 அங்கே விட்ட அந்த பட்டியலில் அவங்க அப்பா அம்மா பேர் இல்லைன்னா அவங்க வந்து எனுமரேஷன் ஃபார்மோட சேர்த்து அவங்க அந்த வாக்காளருடைய ப்ரூஃபும் ப்ளஸ் அவங்க அப்பா அம்மாவுடைய ப்ரூஃபும் சேர்த்து தர வேண்டியதாக இருக்கும். அதாவது எனுமரேஷன் ஃபார்ம் 2 ப்ரூஃப் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். கேட்டகரி டி என்ன சொல்கிறாங்கன்னா, 2/12/2004 அதுக்கு பின்னாடி பிறந்தவங்களும் அவங்களுடைய அப்பா அம்மா பேரும் 2002 பட்டியலில் இல்லாமல் இருந்தால் அவங்களும் எனுமரேஷன் ஃபார்மோடு சேர்த்து அந்த வாக்காளருடைய ப்ரூஃபும் ப்ளஸ் அந்த அவங்க அப்பா அம்மாவோட ஏதோ ஒரு ப்ரூஃபும் அந்த எனுமரேஷன் ஃபார்மோடு சேர்த்து கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அந்த பிஎல்ஓ கிட்ட. ஓகே, இது எல்லாமே அந்த படிவத்தை எல்லாமே இந்த கேட்டகரி வைஸாக வாங்கி அந்த பிஎல்ஓ வந்து ECIN அப்படின்ற ஒரு வலைத்தளத்தில் வந்து அவங்க அப்லோட் பண்ணிடுவாங்க. தமிழ்நாட்டில் சில டேட் சொல்லியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த படிவத்தை அச்சடிக்கிறதுக்கும் இந்த அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கிறதுக்கும் அக்டோபர் 28லேருந்து நவம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வீடு வீடாக போயிட்டு அந்த கணக்கெடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் முடிஞ்சு வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து டிசம்பர் 9ஆம் தேதி அதை வெளியிடுவாங்க. அதை வச்சு ஏதாவது உங்களுக்கு ஆட்சேபனை இருந்தாலோ இல்லை ஏதாச்சும் ஒரு திருத்தம் இருந்தாலோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 8க்குள்ளே நீங்கள் அது சொல்லியிருக்கணும். அதுக்கப்புறமா இது எல்லாமே இந்த சீர்திருத்தம் எல்லாமே பார்த்து ஆராய்ஞ்சு எல்லாம் கரெக்ஷன்லாம் முடிஞ்சிட்ட அப்புறமா பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 7, 2026 அன்னைக்கு இந்த படிவத்தை வெளியிடுவாங்க. இந்த திட்டம் நல்லதா கெட்டதா பார்த்தீங்கன்னா, இப்போ போலியான நேம் வச்சுருக்கவங்க, போலியான அட்ரஸ் வச்சுருக்கவங்க, அது எல்லாமே இந்த வாக்காளர்லேருந்து நீக்கிறதுக்காக பயன்படுது. இதில் உண்மையான இந்தியர்களும் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கட்சி வந்து இப்போ வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.